கடவுள் டிவி நேயர்களுக்கு அன்பான வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ். ஒவ்வொரு நாளும் முருக அடியார்களோடு திருப்புகழ் அமிர்தம் கிடைத்த தலங்களை மானசீகமாக தரிசனம் செய்து கொண்டு இருக்கின்றோம். இப்ப கோயில் நகரம் குடமூக்கு குடந்தை இங்கே தான் இருக்கும். மகாமகம் அப்படின்றது நடக்கும் பொழுது நம்ம கும்பகோணம் அந்த குளத்தில் பாரத தேசத்தில் உள்ள புண்ணிய நதிகளும் வந்து நீராடி அவரவர்களுடைய பாவத்தை நீக்கிக் கொள்கின்றன என்றால் ஒவ்வொரு ஆலயத்தில் இருக்கும் திருக்கோயில் திருக்குளத்தின் சிறப்பை என்னவென்று சொல்வது. பொதுவாகவே ஒரு ஆலயம் அதற்கான தரிசனம்னு இருக்கும் பொழுது மூர்த்தி அங்க இருக்கக்கூடிய சுவாமி, தலம் அந்த ஊர், தீர்த்தம் சிறப்புன்னுவாங்க. தீர்த்தம் என்பது அந்த ஆலயத்தின் குளமோ அல்லது ராமேஸ்வரம் மாதிரி திருச்செந்தூர் மாதிரியான இடங்கள்ல கடலோ குறிப்பிடப்படும். அப்ப தீர்த்தம் என்ற நீர்நிலைகளுக்கு நம்முடைய ஆன்மீகம் எந்த அளவு முக்கியத்துவம் கொடுத்திருக்கின்றது. இந்த மகாமகம் குளம் அப்படின்றதுக்கு வந்தாலே குளத்தை சுத்தி அத்தனை கோயில்கள் இருக்கும். காசி விஸ்வநாதர்னு சுவாமி ஒரு பேர்ல இருப்பாரு. அவ்வளவு ஆலயங்கள். நீங்க வந்தீங்கன்னா காலையில ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா பன்னெண்டு வரைக்கும் அந்த ஒரு தெருவில் இருக்கிற கோயிலை பார்க்கறதுக்கே உங்களுக்கு நேரம் போதாது. அப்படி மூன்று கோயில்களை பார்த்தோம் இல்லையா? குடந்தை கும்பேஸ்வரர் கோயில், பக்கத்திலேயே இருக்கக்கூடிய கீழ்கோட்டம், அதுக்கும் பக்கத்திலேயே இருக்கக்கூடிய குடந்தை காரோணம், மூணுத்தையும் பார்த்துட்டோம். ஏழு ஏழு திருப்புகழ். இப்ப அங்கேயே பெரிய மடம்னு ஒன்று இருக்கு பாருங்க. அருணகிரியார் வரார், பாடுங்கன்னு சொன்னா ஏற்கனவே பாடின பாட்டை தானே நம்ம எங்கேயா போய் பாடுவோம். அப்படிதான் இந்த நிகழ்வை இந்த இந்த ஒரு இது ஒரு சைவ மடம்ங்க. இங்க வந்து பாடியிருக்கார். பெரிய மடம்னு பேரு. அந்த மகாமக குளத்திலேயே இருக்கக்கூடிய வடகரையில் அமைந்துள்ள பெரிய மடம். இங்க வரார். ஒட்டக்கூத்தர் வாழ்ந்த இடம் அப்படின்றாங்க. ஆஹ் வீரபத்திரர் அங்கதான், அவர் தான் இங்க பிரதான தெய்வம். இந்த இடத்துக்கு வந்த நம்முடைய அருணகிரிநாதரா அங்க இருக்கக்கூடிய பக்தர்கள், இங்க கூட முருகனுக்கான திருவுருவ சிலை இருக்கு. மடம் வீர சைவ மடம்னு தான் பேரு. ஆனா இதுவும் ஒரு கோயில் மாதிரி தான். ஏதாவது ஒண்ணு பாடுங்களேன், அவர் வந்ததே அந்த இடத்துக்கு புண்ணியம். பாடுங்கன்னும் பொழுது கும்பகோணத்துல தான் ஒரு ஏழு திருப்புகழ் நமக்கே கிடைச்சிருக்கா. ஒரு பத்து பாடினாரோ இருபது பாடினாரோ ஒரு பாட்டை பாடியிருக்கலாமே. நம்ம அப்படிதானே தெரிஞ்ச பாட்டை தானே எங்கேயா போனா பாடுவோம். அதுக்குன்னே ஒரு புது திருப்புகழ் எழுதிட்டார். அதே மாதிரி இந்த ஒரு நிகழ்வை நினைக்கும் பொழுது அடியனுக்கு மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் தான் ஞாபகத்துக்கு வர. திருவிக மணி மண்டபம் அப்படின்னு சொல்லிட்டு சென்னை ராயப்பேட்டா அந்த இடத்துக்கிட்ட இருக்கு. திருவிக அவர்கள் மணி மண்டபம்னு பேர் இன்னைக்கும் இருக்கு. மிக பழமையான ஒரு மண்டபம். அங்க இருக்கக்கூடிய முருகனுடைய திருவுருவ படத்தை பாருங்களேன். நம்ம ஏதோ ஒரு நூறு இருநூறு வருஷத்துக்கு முன்னாடி இந்த முன்னோர்களோட சுதந்திரம் கிடைக்கிறதுக்கெல்லாம் முன்னாடி வாழற ஒரு உணர்வு கிடைக்கும். அப்படி ஒரு பழமையான முருகர். அந்த இடத்துக்கு திருவல்லிக்கேணி தானே மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அழைக்கிறாங்க. இங்க ஒரு முருகனுக்கான திருவிக்க மிகப்பெரிய முருக பக்தர். அவர் ஏதோ முருகனுக்கான பூஜைகள் செய்யும் பொழுது பாரதியாரை கூப்பிடுறாங்க. திருவல்லிக்கேணிலேருந்து ராயப்பேட்டை அப்படி திரும்பினா வந்துடலாம், மிஞ்சி போனால் ஒரு இருபது இருபத்தஞ்சு நிமிஷம். அவர் வீடு எங்கன்னு தெரியும் இல்லையா? பார்த்தசாரதி பெருமாள் கோயில் கிட்ட தான் பாரதியார் வீடு. அங்கேருந்து இப்படி வந்தீங்கன்னா லாயட்ஸ் ரோடு வந்துட்டு இங்கே வந்துடலாம். வந்திருக்கார் போல. வந்தவரை பார்த்த உடனே முருகன் அடியார்கள்லாம் சொன்னாங்க, சுவாமி ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களேன், ஏதாவது ஒரு பாட்டு பாடுங்களேன். மகாகவி சுப்பிரமணிய பாரதி ரொம்ப அழகா பாடியிருக்கார். ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் அப்படின்றது வந்து வெற்றி வடிவேலன் அப்படின்னு முருகனை பாடியிருக்கார். வில்லினை ஒத்த புருவம்னு முருகனை பத்தி பாடியிருக்கார். அப்படி அவர் பாடினதையே ஒன்று பாடியிருக்கலாம்ல. ஆனா இவங்கெல்லாம் ஆசு கவின்னு பேர். அப்படின்னா என்ன அர்த்தம்? சொன்ன உடனே ஒரு பாட்டு வரும். எல்லாருக்குமே வருமா? வராது. இறைவன் அருள் இருந்தாதான் வரும். திரு கண்ணதாசன் அவர்கள் பாடினார், அதெல்லாம் பார்க்குறோம். அதெல்லாம் ஒரு பெரிய வரம். அப்படி சொன்ன உடனே பாரதியார் பார்த்தாராம், முருகர் பாட்டு தானே ஏதோ பாடிடுறேன். முருகா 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 வருவாய் மயில் மீதி நீலே, வடிவேலுடனே வருவாய், தருவாய் நலமும் தகவும் புகழும் அப்படின்னு உடனே ஒரு பாட்டே ஆரம்பிச்சிட்டார். அப்ப பாடின பாட்டை மறுபடியும் பாடுற அளவு கூட இவர்களுக்கு கிடையாது. முருகனை பார்த்தா புது பாட்டு வரும். என் தமிழுக்கு பஞ்சமா, என் பக்திக்கு பஞ்சமா? நமக்கு பாடி வச்ச திருப்புகழை பாடினாலே வரம் கிடைக்கும்ன்றோம். நம்ம பாடி வச்ச ஒரு பத்து திருப்புகழ் பாடலை பாடினா அத்தனை அத்தனை நன்மை. இந்த பெரிய மடம் வராரு, இங்க வீரபத்திரர் தான் இறைவன். வீரபத்திரர் யாரு? தித்தித்தைய ஒத்த பரிபுரணித்த பதம் வைத்து பைரவி திக்கொட்க நடிக்க கழுகொடு கழுதாட திக்கு பரியட்ட பைரவர் தொக்கு தொகு தொக்கு தொகு தொகு சித்திர பௌரிக்கு திரிகடக என ஓத குத்துப்படை கொத்த களமிசை குக்கு குகு குக்கு குகு குகு குத்தி புதை புக்கு பிடியென முதுகூகை கொட்பொற்றழ நட்பற்ற உணரி வெட்டி பலியிட்டு குலகிரி குத்துப்பட ஒத்து பொறவல பெருமாளே. அப்படியே போர்க்கள காட்சியை அவருடைய திருப்புகழ்ல பாடுறார் இல்லையா? அந்த இடத்துல போர்ல வீரபத்திரர் தான் பிரதானமா இருக்காரு. இதுக்கெல்லாம் காரணம் இந்த அளவு தேவர்கள் சிறைப்பட்டு முருகன் வருவதற்கு எல்லாத்துக்குமே முன்னாடி வீரபத்திரர் வர்றார். இது சிவனுடைய வேகமூர்த்தம்னு பேரு. யோகமூர்த்தம் தட்சிணாமூர்த்தி. யோகமூர்த்தம் தட்சிணாமூர்த்தியும் இங்க உண்டு, வேகமூர்த்தம் வீரபத்திரரும் உண்டு. இவர் யாருன்னா தட்ச யாகத்தில் போய் அந்த யாகத்தை அழித்தது இந்த வீரபத்திரரும் காளியும் தான். அதனால வீரபத்திரருக்கான கோ கோயில் இது. இவரும் ஒரு வகையான ஒரு சிவமூர்த்தம். இங்க இருக்கிற முருகன் தான் பெரிய மடத்து முருகன். பெரிய மடம்னே தன்னுடைய திருப்புகழை தெளிவா சொல்லி, நீ எனக்கு தீட்சை தரணும், எனக்கு இந்த அறிவே இல்லை முருகா. யாரு இத்தனை திருப்புகழ் பாடினவர், எனக்கு இன்னும் அறிவில்லை ஞானம் இல்லைன்றார். அந்த ஞானக ஞானம் தானே. வாங்க அடுத்தது நம்ம போக போறது எல்லாருக்குமே ஞானம் கிடைக்கக்கூடிய சுவாமி மலை தான் போலாம்.
ஞானம் நீ எனக்கு தீட்சை தர வேண்டும். கொஞ்சம் வடமொழி சொற்களும் இருக்கும் திருப்புகழ்ல. நீ தீட்சை தர வேண்டும்னு பாடுறார். முடிஞ்சா பெரிய மடத்து திருப்புகழ பாடுங்க, முருகன் கிட்ட தீட்சை கேளுங்க. அவனே குருவாக வருவான், அவன் குருவாக அருள் பாலிக்கும் திரு ஏரகம் தான் நம்ம அடுத்து போக போற கோயில். அப்படி தீட்சை தர வேண்டும் என்று ஒவ்வொரு முறையும் அவர் வேண்ட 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 முருகன் தீட்சை கொடுத்து பாத தரிசனம், திருவடி தரிசனம் கொடுத்த தலம் தான் அடுத்து நாம் செல்ல இருக்கின்றோம். இந்த வீர சைவ மடத்தை பார்க்கும் பொழுது என்ன ஒன்று பெருமையாக இருக்கின்றது என்றால், முருகன் இருந்தாலே அது கோயில். இது ஒரு மடம்ங்க, இது வேற இது வேற அப்படிலாம் இல்லை. முருகன் இருக்கின்றான், அவன் இருக்கும் இடம் எல்லாமே எனக்கு கோயில். குன்று இருந்தால் அதுதான் கோயில் அப்படின்ற ஒரு பரமமோன நிலையில் இருக்கும் அருணகிரிநாத சுவாமிகள் பாடிய பெரிய மடத்து திருப்புகழ், பெரிய மடம், இதெல்லாம் நம்ம பார்க்கணும்னு யோசிச்சிருக்க மாட்டோம். இதை மாதிரி ஒரு விஷயம் சொல்றதுனால கும்பேஸ்வரர் போகும்போது பெரிய மடமும் போங்க. வீரபத்திரரை பார்த்தா தீய சக்திகள், பில்லி சூனியம், இது மாதிரியான தீய சக்திகள் உங்களை விட்டு அகன்று விடும். இந்த இடத்துல மூர்க்க நாயனார், அவருக்கான சன்னதியும் உண்டு. மூர்க்க நாயனார் சொல்லும் பொழுது இதுக்கு முன்னாடி பார்த்தோம் திருவேற்காடு, அந்த இடத்துல மூர்க்க நாயனாரை தரிசனம் பண்ணோம். அதே மூர்க்க நாயனார் இந்த இடத்துலயும் இருக்கார். ஏன்னா குடந்தையில அவர் கொஞ்ச நாளும் பிறந்து வாழ்ந்தார் அப்படின்றதுனால அவருக்கான திருவுருவ சிலை, ஒட்டக்கூத்தருக்கான திருவுருவ சிலை, தட்சிணாமூர்த்தி, வீரபத்திரர், இப்படியாக இருக்கும் பெரிய மடத்தினை தரிசித்தோம். தொடர்ந்து முருகத்தலங்களை அருணகிரியாரின் கைப்பிடித்து பயணிப்போம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. நன்றி, வணக்கம்.